Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தக்கல் ஓப்பன் ஆயிருச்சு, இன்னொன்று வந்து நார்மலுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக என்கிட்ட எப்போ தக்கல் ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இதில் மாவட்ட வாரியாக எவ்வளவு விண்ணப்பம் வந்து ஓப்பன் ஆக போகுது, யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது, இந்த ரெண்டு ஸ்கீம் மட்டும்தானா இல்லை வேறு என்னென்ன ஸ்கீம் ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு விதமான உங்களுக்கு ஜிஓ ஆர்டர் காப்பி ஆகட்டும், இல்லை நீங்கள் தக்கலுக்கு போனீங்கன்னா ஆப்ஷன் ஃபார்ம் கேட்பாங்க. அந்த ஆப்ஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷன் ஃபார்ம் மட்டும் இந்த ரெண்டுமே என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஹாய்னோ கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நான் உங்களுக்கு டிஎம்மில் டேரெக்டாக சென்ட் பண்ணிடுறேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜோடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க்கில் கொடுத்துறேன். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுத்துறேன். அதில் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நார்மல் எப்படி இது பண்ணுறதும் ப்ளஸ் வந்து தட்கல் ஓப்பன் ஆகிருக்கிறது ஆப்ஷன் ஃபார்ம் எப்படி கொடுத்து மின்னிணைப்பு வாங்குறதும் அதில் உங்களுக்கு நான் ஃபோட்டோ காப்பி ஆர்டர் ஜிஓ வந்துருக்குங்களா, அந்த ஜிஓ காப்பி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் கொண்டு போய் ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் அந்த ஆப்ஷன் ஃபார்ம் பயன்படுத்தி நீங்கள் தட்கல் மின் இணைப்பு வாங்கிக்கோங்க. இப்போ வந்து தட்கல் மின் இணைப்பு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. தட்கல் மின் இணைப்பில் வந்து 15ஆம் தேதியே ஆர்டர் வந்துருச்சு. எனக்கு ஒரு சில வேலைகள் இருந்தனால என்னால் வந்து அன்றைக்கே வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. அதனால தான் இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு அது. உங்களுக்கு இன்றைக்கி வரையில நைட்டு 7 மணிக்கு தான் வரும். நான் காலையில் மெசேஜ் பண்ணியிருந்தேன் இல்லையா, காலையில் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு மேக்ஸிமம் வந்துடும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நார்மல் மின் இணைப்பு வந்து இன்னொரு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க சொன்னேன் இல்லையா. ஏற்கனவே 9/5/2022 வரைக்கும் தான் கட் ஆஃப் டேட்டு போட்டிருந்தாங்க. அதாவது 9/5/2022க்குள்ளே இலவச விவசாய மின் இணைப்புக்கு தயார்நிலை பதிவேட்டில் பதிவு பண்ணவங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் ஜிஓவோடைய என்ன அப்படின்னா வந்து ஜிஓ உங்களுக்கு நான் வாசிக்கிறேன், அதில் உங்களுக்கு வரும். ஒரு நிமிஷம். 15/12/2025 அன்னைக்கு ஜிஓ வந்துருச்சு. இதில் நார்மல் ஸ்கீமுக்கு வந்து 30/6/2022 அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பெனிஃபிஷரி ஆகிறவங்க வந்து 4311 பேர் பெனிஃபிஷரி ஆகிறாங்க. அடுத்து அந்த பழைய ஸ்கீம்லேயே வந்து 10,000 ஸ்கீமு, 25,000 ஸ்கீமு அதெல்லாம் 31/3/2025, 50,000 ஸ்கீம் 31/3/2025, தட்கல் 31/3/2025 எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்க டேட்டும் ஆஸ் ஆன் டேட்டு தட்கல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கீமை பொறுத்த மட்டும் ஜிஓ 350 ஸ்கீமுங்கிறது ஜிஓ 350 ஸ்கீமு ப்ளஸ் வந்து அந்த தாட்கோ காவியா டிபி ஸ்கீமு அந்த ரெண்டு ஸ்கீமுக்குமே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 320 நம்பர்ஸ்க்கு வந்து 31/3/2025 பதிஞ்சவங்களுக்கு ஜிஓ 350 ஸ்கீமு, தாட்கோ அந்த சாரி தாட்கோ காவியா டிபி பிரதான் மந்திரி ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மூணு ஸ்கீமும் ஜிஓ 350க்கு வந்து 11/2025க்குள்ளே பதிவு பண்ணியிருக்கவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஜிஓ தான் இது. இதோடைய ஆப்ஷன் ஃபார்மும் உங்களுக்கு நான் இன்ஸ்டாகிராமில் சென்ட் பண்ணிடுறேன்.
நார்மல் ப்ரையாரிட்டி வந்து 31/6/2022. நார்மலும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நார்மலும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நார்மல் மின் இணைப்புக்கு வந்த நோட்டீஸ் வந்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய அலுவலகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே அவங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. ஆனால் தட்கல் மின் இணைப்பை பொறுத்த மட்டும் இந்த ஆப்ஷன் ஃபார்மோட சேர்த்து நீங்கள் ரீசன்ட்டு சிட்டா, உங்கள் பேரில் இருக்க சிட்டா இருக்குங்களா, இந்த சிட்டாவை டவுன்லோடு பண்ணி இந்த ரெண்டையும் சேர்த்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுடைய விண்ணப்பம் டிவிஷன் ஆஃபீஸில் பதிவு பண்ணி வச்சுருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு டிமாண்ட் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டிமாண்ட் ரைஸ் பண்ணதின் அடிப்படையில் நீங்கள் செக்ஷன் ஆஃபீஸ்க்கு போய் பார்க்குற மாதிரி இருக்கும். செக்ஷன் ஆஃபீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட் வந்து 6 மந்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள், அதாவது வருவாய் ஆவணங்களை பொறுத்த மட்டும் 6 மாதங்கள் தான் செல்லும். 6 மந்த்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதை வச்சு அந்த டிமாண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு டிடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அந்த டிடியை வாங்கிட்டு உங்களுக்கு பில் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு தட்கல் மின் இணைப்பு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் செப்பரேட்டாக பார்க்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதையும் அதை வந்து உங்களுக்கு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு வேளை நீங்கள் கொடுத்துருக்கிறது 2012 பதிவு, ஒரு 2015 பதிவு பண்ணது, இல்லை ஒரு 18 பதிவு பண்ணதை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ரீசன்ட்டு டாக்குமெண்ட்டு கொண்டு போயிட்டு சப்மிட் பண்ணியே ஆகணும். ரீசன்ட் டாக்குமெண்ட் வந்து பட்டா, சிட்டா, அடங்கல், வாய்தா ரசீது, ஆப்பதிவேடு, வரைபடம், இது எல்லாமே கொண்டு போயிட்டு நீங்கள் அந்த ஆஃபீஸில் கொடுக்கணும். அவங்கள்ட்ட வந்து அப்புறமேட்டு வந்து உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. நீங்கள் பழசு கொடுத்த டாக்குமெண்ட்டும் இப்போ கொடுத்துருக்க டாக்குமெண்ட்டும் சேமாக இருக்கா, நீங்கள் போட்டிருக்க போர் அதே போராக தான் இருக்கா, நீங்கள் பதிவு பண்ணியிருக்க சர்வே நம்பர் அதே சர்வே நம்பர் தானா, உட்பிரிவு எதுவும் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுடைய டிடி அக்செப்ட் பண்ணி பில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தட்கலில் சீனியாரிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. தட்கல் சீனியாரிட்டியை பொறுத்த மட்டும் 3 கேட்டகரியாக பிரிப்பாங்க. எம்எஸ்சி, மைனர், மேஜர் அப்படின்னு பிரிப்பாங்க. எம்எஸ்சிங்கிறது மின்கம்பமே இல்லாமல் இருந்து மின் இணைப்பு கொடுக்கறது. மைனருங்கிறது மின்கம்பம் ஏதாவது கம்பி கன்வர்ஷன் பண்ணுறது, கம்பி ஸ்ட்ரென்தனிங் பண்ணுறது, அந்த மாதிரி ஒர்க்கு. மேஜர்னா டிடி வச்சு கொடுக்குறது. இதுதான் 3 கேட்டகரியாக பிரித்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான வழிமுறைகள். இந்த வழிமுறையை பின்பற்றி தான் தட்கல் மின் இணைப்பு கொடுக்கப்படும். இந்த தட்கல் மின் இணைப்பு என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கொடுக்கப்படும், என்னென்ன கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஃபார்மர்ஸ் என்ன ஃபாலோ பண்ணணும், இபிசிலேருந்து என்ன ஃபாலோ பண்ணணும், எல்லாமே அதில் ஜிஓவில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜிஓ முழுசாக நான் வாசித்து காமிக்கிறதுக்கான நேரம் எனக்கு இல்லை. உங்களுக்கு ஜிஓவும் உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்றேன், அதை நீங்கள் வாசித்து பார்த்துக்குங்க. இங்கிலீஷில் இருக்கும், இங்கிலீஷ் புரியாதவங்க அதை அப்படியே கூகுள் டிரான்ஸ்லேட்டில் ஃபோட்டோவாக போட்டிங்கன்னா தமிழில் டிரான்ஸ்லேட் ஆகிட்டு வந்துடும். அதில் நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி அதில் என்ன இருக்குங்கிறது, என்னென்ன கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணணுங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அப்படி பர்சனலாக வந்து கேட்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம். என்னுடைய பழைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டு இப்போ இல்லை, புதுசு தான் இருக்குது. அதனால தான் அதை நான் கீழே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்கள் அதில் வந்து டேரெக்டாக உங்களுடைய கொஷின்ஸ் என்னவோ அந்த கொஷின்ஸை கேட்கலாம். அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போயிட்டு தட்கல் மின் இணைப்பு பதிவு பண்ணி மின் இணைப்பு வாங்குறதுக்கான வழிகளை பாருங்கள். எலெக்ஷன்ஸ் டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம தட்கலில் எப்போ மூடுவாங்க, எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்க தெரில. தட்கலுக்கு வெறும் 10,000 சர்வீஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து எவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ணாங்கன்னு தெரியாது. ஓவராலாக தமிழ்நாடுல தட்கலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க நபர்களின் எண்ணிக்கை அதிகம் அப்படிங்கிற வந்து தட்கல் மின் இணைப்பு எப்போ வேணாலும் க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. 10,000 டார்கெட் ரீச் பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ ஒரு மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய பகுதியிலே கிட்டத்தட்ட 50-60 பேருக்கு மேலே ரெடியாக இருக்கிறாங்க, வில்லிங்காக இருக்கிறாங்க. அப்படின்னா இது ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் சொல்கிறது. அப்போ தமிழ்நாடு முழுக்கன்னு பார்க்கும் பொழுது லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. யார் சீக்கிரம் போயிட்டு பண்ணுறீங்களோ அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய தட்கலில் பதிவு பண்ணணும்னு நினைக்கிற விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த தகவலையும் அவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ண நினச்சேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரொம்ப நாளாக தட்கல் எப்போ ஓப்பன் ஆகும் ஓப்பன் ஆகும் எனக்கு மெசேஜ் வந்த வண்ணமாக இருந்தோம். இப்போ அவங்களுக்கான பதில் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ இந்த இன்ஃபர்மேஷன் தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண நினச்சது. வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.